நேயர்கள் அனைவருக்கும் சுந்தரி சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. சுந்தரி சீரியல் நடிகையின் ஹாட் ரீல்ஸ் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தும் வீடியோ வைரல். சிறப்பாகும் சுந்தரி சீரியல் தொடரில் சுந்தரியாக நடித்து அனைவருக்கும் பரிச்சயமானவர் நடிகை கேப்ரில்லா. ஆரம்பத்தில் சில ரியாலிட்டி ஷோக்கள் மூலம் தனது பயணத்தை தொடங்கிய இவர் தற்போது இத்தொடரில் கதாநாயகியாக நடித்து பல இல்லத்தரசிகளின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். இதற்கிடையில் வெள்ளித்திரையிலும் ஒரு சில படங்களில் நடித்து வரும் இவரை ரசிகர்கள் இதுவரை புடவை, சுடிதார் மற்றும் தாவணியில் மட்டும் பார்த்திருப்பார்கள். ஆனால் சமூக வலைத்தள பக்கங்களில் மாடர்ன் உடைகளில் அவ்வப்போது போட்டோஷூட் புகைப்படங்கள் மற்றும் பல ரீல்ஸ் வீடியோக்களை பதிவிட்டு வரும் அவர் தற்போது புடவையில் ஹாட்டாக எடுத்து இருக்கும் ரீல்ஸ் வீடியோ ஒன்றை தற்போது பகிர்ந்து இருக்கிறார். அது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து ஆச்சரியத்தில் மூழ்கடித்து வைரலாகி வருகிறது. சினிமாவுக்கு அறிமுகமாக இருக்கும் அனைத்து நடிகைகளும் தொடர்ந்து தங்களது சமூக வலைத்தளத்தின் மூலம் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு மிகவும் ஆக்டிவாக இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் பல நடிகைகளுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல மவுசு இருந்து வருகிறது. எனவே இதனை பயன்படுத்தி கொள்ளும் நடிகைகள் தொடர்ந்து தங்களது கவர்ச்சியான போட்டோக்களையும் வெளியிட்டு பிரபலமாகி வருகிறார்கள். இவ்வாறு இவர்கள் செய்வதன் மூலம் தனி ஒரு வருமானமும் கிடைத்து வருகிறது. அப்படி டிக்டாக் செய்து பிரபலமான ஒருவர்தான் கேப்ரில்லா. இவ்வாறு டிக்டாக் மூலம் பிரபலமான இவருக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றார். அந்த வகையில் தற்பொழுது இவர் சுந்தரி சீரியலில் நடித்து வரும் நிலையில் சின்னத்திரையில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவருக்கு என தனி ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்து வருகிறது. இவ்வாறு சின்னத்திரையின் மூலம் பிரபலமான இவர் சீரியல்களில் மட்டுமல்லாமல் சில திரைப்படங்களிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு போய்கொண்டிருக்கும் நிலையில் சீரியலில் தற்பொழுது உள்ள ஏராளமான தொலைக்காட்சிகள் தொடர்ந்து புதிய சீரியல்களை ஒளிபரப்பி வருகிறார்கள். அந்த வகையில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடங்களாக சீரியல்களை ஒளிபரப்பி சீரியலுக்கு என்று பெயர் போன ஒரு தொலைக்காட்சி தான் சன் டிவி. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அனைத்து சீரியல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதால் தொடர்ந்தும் டிஆர்பியில் முன்னணி வகித்து வருகிறது. அந்த வகையில் பூவே உனக்காக, மகராசி, திருமகள், சித்தி ரெண்டு, சித்தி டூ, பாண்டவர் இல்லம், சந்திரலேகா, தாலாட்டு, அபியும் நானும், வானத்தைப் போல, கண்ணான கண்ணே, ரோஜா, அன்பேவா அனைத்து சீரியல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வந்தாலும் சுந்தரிகள், எதிர்நீச்சல் ஆகிய சீரியல்களில்தான் டிஆர்பி ரேட்டிங்கில் வெற்றி கொடியை காட்டி வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் இந்த சீரியலின் கதாநாயகியான சுந்தரிதான். இவரின் உண்மையான பெயர் கேப்ரில்லா. இவர் டிக்டாக் டப்ஸ் மாஸ் என இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்து வருகிறார். சுந்தரி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் இவர் இவருக்கு தெரியாமல் இவரின் கணவர் கார்த்திக் கதாபாத்திரத்தில் விஷ்ணுமேனன் என்பவரும் அவரது இரண்டாவது மனைவியான கதாபாத்திரத்தில் ஸ்ரீ கோபிநாத் என்பவர் நடித்து வருகிறார். மேலும் வெங்கட் என்பவர் அணுவின் அம்மா மல்லிகா கதாபாத்திரத்திலும் சன் தொலைக்காட்சி சீரியல்களில் பிரபலமான மனோகர் கிருஷ்ணன் சுந்தரியின் மாமா கதாபாத்திரத்திலும் நடித்து வருகின்றனர். இந்த சீரியல் கதாநாயகி கருப்பு நிறம் கொண்ட பெண்ணாக கலெக்டராக வேண்டும் என்ற கனவோடு இருந்து வருகிறார். ஆனால் தனது தாய் மாமா முருகனுக்காக அவரது மனைவியின் தம்பியான கார்த்திக்கை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வருகிறது. சுந்தரி கருப்பாக இருப்பதால் கார்த்திக் அவளை அடியோடு வெறுக்கிறார்.